ஒரு வழியாக நான் எதிர்பார்த்தது வந்துடுச்சு. நான் தீபாவளிக்கு மொதல் நாள் வரும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் தீபாவளி கழித்து மறுநாள் தான் வந்திருக்கு. இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு இருந்தேன். நான் என்கிட்ட வந்து எல்லாமே வந்து ஸ்டீல் பாத்திரம், அயன் பாத்திரம், மண் பாத்திரத்தெல்லாம் இது பண்ணுறேன். ஆனால் வந்து அந்த குக்கர் மட்டும் நான் அலுமினியத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஆஃபரில் இருந்தது. இது 4.5 லிட்டர் டெபாசிட் உள்ளதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2500 ரூபாய் தான் இருந்தது. மில்டன் பிராண்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்த்தவொடனே. அதனால் உடனே ஆர்டர் போட்டேன். இப்போ இதோட விலை வந்து 3500 ரூபா போட்டிருக்கு. என்னில் மட்டும் அப்படி சோவாகுதா இல்லை உங்கள் இதில் அப்படி சோவாகுதான்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது மூடுற இடத்துல பாருங்கள், அந்த குரு வந்து 2 குரு போட்டிருக்காங்க. அப்போ வேகமாக சீக்கிரமாக நமக்கு வந்து லூஸ் ஆகாது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குருவோட இது இல்லை பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணதுக்கு நல்லா இருக்கும். அதில் போயிட்டு ஆயிலோ இல்லை அந்த மஞ்சள் இதெல்லாம் கரைப்படாமல் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மூடும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்புக்குறி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேராக வச்சு நம்ம மூடும்போது ஈஸியாக மூடிடலாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரைஃப்ளேயில் வந்து 4.5 லிட்டர் வாங்க போனோம் அப்படின்னாவே எப்படி பார்த்தாலும் 3000 3500 ரூபா பாத்திரமே வருது. ஆனால் குக்கர் வந்து 2500 ரூபா கிடச்ச வர எனக்கு நல்லதாக பெற்றா தோணுச்சு. அதனால தான் நான் உடனே வாங்கிட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?